வெற்றிகரமான 10வது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர். சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
லண்டன் பயணம் வந்து சும்மா டுபாங்கிற அது பெரிய பில்டப் பண்ணி என்னமோ பெரிய சர்வதேச இதுல போன மாதிரியும் வருஷ வருஷம் போயிட்டு இருக்காங்க. 20 வருஷமா 20 வருஷங்க. வேணா சொல்லுங்க, நம்ம வந்து அப்ளை பண்ணி விடுவோம். ஒரு 10-100 பேருக்கு அப்ளை பண்ணி விடுவோம். எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு யாராவது தேர்ந்து போகட்டும். இது ஒரு விஷயமா? இது நான் போலாம், நீங்க போகலாம். அப்ப அண்ணன் எப்ப போவான், சின்ன எப்ப காலியாகும் அப்படின்று மகளிர் அணி 3 பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்று Tamilisai சவுந்தரராஜன், ரெண்டாவது புதுசா கட்சி சேர்ந்த Vijayadharani, மூன்றாவது Vanathi Srinivasan. இந்த 3 பேருக்கு தலைவர் பதவி போல இப்படி பாத்தீங்கன்னா மும்முனை போட்டி அங்க நடந்து கொண்டிருக்கிறது. இதுல இன்னொரு விஷயத்துல மேல போய் பாத்தீங்கன்னா கரு நாகராஜன் இவர் வந்து கிளம்புன உடனே இப்பவுமே அமித்ஷாவுடைய டேபிள்ல annamalai அட்ராசிட்டிஸ் போல கிட்டத்தட்ட 150-200 பக்கத்துக்கு ஃபுல் ரிப்போர்ட்டை கொண்டு கொடுத்துட்டாங்க.
ஓ.
அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட என்னமோ இந்தியாவிலேயே annamalai தான் போற மாதிரி 12 பேர்ல ஒரு ஆளுல இருந்து
இல்லையே, 12 பேர்ல ஒரு நபர் தேர்வு செய்யப்பட்டு விட்டார். அவருக்கு தான் அந்த அரிய வாய்ப்பு கிடைச்சிக்கின்ற போல பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது.
20 வருஷமா அந்த ப்ரோக்ராம் நடக்குதுங்க. நான் போய் வாசி காமிக்கிட்டா இதுக்கு என்னமோ வந்து பெரிய ஒரு ராக்கெட் எங்க ஊர்ல இருந்து போயிருக்காங்க.
ஓ.
இதே மாதிரி அமெரிக்கா நடக்குது, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு யார் போவாங்க?
ஓகே.
இந்த 15 நாளும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் லெக்சர்ஸ் நடக்கும். இந்த சுப்பிரமணியன் சாமி இருக்கார்ல, இந்த மாதிரி அதுக்கெல்லாம் போய் பாட ஆரம்பிப்பாங்க. அதுக்கு காசு.
ஆனா இது தொடர்ச்சியா ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்திருப்பீங்க, எடப்பாடி அவர்களை தற்கொலைன்னு சொல்லி பேசி அது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கிறது. ஆனா தற்கொலைன்ற சொல்லாடலை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு Tamilisai போன்றவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அங்க போறாரா? இந்த மோட்டிவ் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அது உங்களுக்கு புரியலையா? அது ஏன் பண்றாரு தெரியுமா? அது இவர் வந்து ஒரு 3 மாதம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து கிளம்பிட்டாருன்னு வைங்க.
அண்ணாமலையை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமி என்கின்ற எந்த விதமான அதிகாரம் கிடையாது.
உண்மையிலே விவரம் தெரியாம, இந்த ப்ரோக்ராம் பத்தி என்னன்னு விவரம் தெரியாம, வேற ஒண்ணும் இல்ல. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன தெரியுமா? Be a citizen of India. நாம இப்ப நானும் நீங்களும் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் கூட அறக்கழக நேயர்கள் நீங்க என்ன செய்யலாம்?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் இன்னைக்கு பெரிய பேசும்போது ரெண்டு விஷயம். ஒன்று, முதல்வர் வந்து அமெரிக்கா போகிறார். இன்னொரு வந்து பாஜகவுடைய தமிழ்நாட்டோட தலைவர் annamalai வந்து லண்டன் பொலிட்டிக்கல் சயின்ஸ், அதாவது உலக அரசியல் படிக்க போறாருங்கிற செய்தி பெரும் பேசும் பொருளா இருக்கிறது. இந்த இரு விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக annamalai போனது உட்கட்சிக்குள்ளேயும் வெளிக்கட்சிக்குள்ளேயும் பல்வேறு அதிர்வுகளை ஏற்படுத்திக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அமெரிக்காவுக்கு முதல்வர் போறதை விட எனக்கு ரொம்ப முக்கியமா நாட்டுக்கு மிக்க அத்தியாவசிய தேவை என்னன்னா அண்ணாமலையுடைய பிரிட்டன் பயணம் தான், யூகேக்கு போறதுதான். அதான் கரெக்ட்னு நினைக்கிறேன். ரொம்ப முதல்வர் என்னத்த போறாரு? முதல்வர் சும்மா போயிட்டு 15 நாள் தங்கிட்டு ஒரு 2 லட்சம் கோடியை கொண்டு வருவார், அதான் நாட்டுக்கு முக்கியம். தமிழ்நாட்டுக்கு வந்து ஏதாவது தொழிலை கொண்டு வருவார், தொழில் முனைவர் கொண்டு வருவார், அதெல்லாம் முக்கியம் கிடையாது. annamalai யூகேக்கு போறதுதான், annamalai லண்டனுக்கு போறதுதானங்க முக்கியமான செய்தி. நீங்க முதல்வரை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க. annamalai பேசும்போது தமிழ்நாட்டு முதல்வரை பிரதமர் எல்லாம் பேசலாமா நீங்க? annamalai யாரு? சும்மா முதலமைச்சர் பிரதமர்லாம் நீங்க பேசிட்டு இருக்க கூடாது. அண்ணாமலையை பத்தி பேசும்போது annamalai அவர் ரேஞ்சே வேற
இல்ல, அவர் உலக அரசியல்ல படிக்க போறாரு. இப்போ சாதாரண லோக்கல் அரசியல் இல்லாமல், இந்திய அரசியல் இல்லாமல், தமிழ்நாட்டு அரசியல் இல்லாமல் உலக அரசியலுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? அதை நோக்கி ஒரு அரசியல் தலைவர் போறான்னா அதை ஏன் இப்படி பாக்குறீங்க நீங்க? எவ்வளவு முக்கியமான விஷயம் தானே அது
அப்படின்னு யாரு சொன்னா உலக அரசியல் படிக்க போறான்னு அப்படிலாம் சொல்லிட்டாங்களா? நான் கேட்கிறேன்.
ஆமா, செய்தி ஊடகங்கள் அப்படித்தான் போடுறாங்க.
ஐயோ, எப்ப பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? கிட்டத்தட்ட அந்த ப்ரோக்ராம் ஒரு ஒண்ணுமே கிடையாதுங்க. அது நீங்க போலாம் நான் போலாங்க. இதுக்கு போட்டு இவ்வளவு பில்டப் கொடுத்துட்டு annamalai london போறா லண்டன் போறாரு, எரிச்சலா இருக்கு. நம்ம அன்னைக்கே இதுக்கு பதில் சொல்லியிருக்கலாம். சரி விடுங்க, ஏதாவது தம்பி annamalai, ஏன்னா அவர் 39 வயசு தானே, தம்பின்னு சொல்லலாம். இந்த மாதிரி இது இவருடைய யாரு அண்ணன் சீமானுடைய பாலிசியில தம்பி annamalai எதுக்கு போறாருன்னா அப்படின்னு பாருல, ஏன் சீமான் இதை பத்தி விளக்க வேண்டியதானே? என் தம்பி annamalai எதுக்கு போறாரு அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அவரு? ஏன் சொல்ல மாட்டிருக்காரு? இப்ப தெரியுது அண்டர் கிரவுண்ட்ல என்ன இருக்குன்னு. டுபாங்கூருங்க ஒண்ணுமே கிடையாதுங்க. அது நீங்க போல நான் போலாங்க. என்ன மேட்டர்னா, காமன்வெல்த் ப்ரோக்ராம்ல ஃபெலோஷிப் ஃபார் லீடர்ஷிப் ப்ரோக்ராம்னு ஒண்ணு வைக்கிறாங்க.
சரி,
ஒவ்வொரு வருஷமும் ஒரு 12 வாரம் வந்து லீடர்ஷிப் குவாலிட்டி ப்ரோக்ராமுங்க. அது என்னமோ இந்தியாவிலேயே annamalai தான் போற மாதிரி 12 பேர்ல ஒரு ஆளுல வந்து
இல்லையே, 12 பேர்ல ஒரு நபர் தேர்வு செய்யப்பட்டு விட்டார், அவருக்கு தான் அந்த அரிய வாய்ப்பு கிடைச்சிக்கின்ற போல பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது.
20 வருஷமா அந்த ப்ரோக்ராம் நடக்குதுங்க. நான் போய் வாசி காமிக்கிட்டா இப்ப நீங்க போகலாங்க. அறக்களத்தின் சார்பா நான் வந்து 10 ஆண்டு காலமா மீடியால இருக்கிறேன் என்று நீங்க வந்து அப்ளிகேஷனை போட்டு, என்ன இங்கிலீஷ் ப்ரொஃபஷன் மட்டும் பார்ப்பாங்க, சரளமாக ஆங்கிலம் பேச தெரிய வேண்டும், நீங்க தேர்ந்தெடுக்கப்படலாங்க.
சரி.
அது பெரிய விஷயமா அது அவர் ஏன் வெளிநாட்டு தமிழ்நாட்டுடைய இதை விட்டு தப்பி போகிறாருன்னா அது வேற உள்குத்து காரணங்கள் இருக்கிறது.
அது வந்து bjp உடைய உள்ள உள்ள அரசியல் நாசமாக்கிட்டார் கட்சியை. கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கொண்டு வந்தாங்க. ஒரு 5% வரும்னு பார்த்தோம். இவருடைய அரசியல் முதிர்ச்சியின்மையின் காரணமா வந்து எடப்பாடியாரை வந்து நம்ம இழக்க வேண்டியதாகிவிட்டது. பலமான கூட்டணி கட்சியா இருந்த அதிமுக மேல ஒட்டுண்ணி பரவேசியாக குதிரை சவாரி செய்த நம்ம இல்லாம போய்விட்டது. இன்றைக்கு அதிமுகவே காரி துப்புற அளவுக்கு ஆகிவிட்டது என்று இருக்கக்கூடிய சீனியர்கள்லாம் என்ன செய்யறாங்க, அண்ணாமலையை வந்து போட்டு கொடுத்து விட்டார்கள், காட்டி கொடுத்து விட்டார்கள். இது மாதிரி இல்லாம உள்ளக்குள்ள இருக்கக்கூடிய பாலியல் குற்றச்சாட்டு, இவர் பண்ண அராஜகம், கால்நடையா ஒரு பிரயாணம் போனார பாத யாத்திரை, என் மண் என் மக்கள், போறவனை அவ்வளவு அழிச்சாட்டியங்கள், அத்தனை நிறுவனங்களின் மீது வந்து இவர் மிரட்டி பணம் வாங்கி விட்டு டிஎம்கே வந்து ஃபைல்ஸ் நான் வெளியிடுறேன்னு சொல்லி ஜம்பம் அடித்தாரு. கடைசியில் அவருக்கே பேக் ஃபயர் ஆகிட்டது. இதனால கட்சிக்காரங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா இவருக்கு எதிராக மனநிலை. அதோடு இல்லாம பேரடியாக இறங்கி வந்து 2020 நாடாளுமன்ற தேர்தல் இவர் பண்ண அங்க கொடுத்த பில்டப், மோடி அமித்ஷா மோகன் பகவத் கொடுத்த பில்டப்பு, தமிழ்நாடே நாங்க தான் வந்து வரப்போயிரோம், 40க்கு 40 நாங்க அடிப்போம் அப்படிலாம் பேசினாரு. திமுக காணாமல் போயோம்லாம் பேசினாரு. கடைசியில பார்த்தா டெபாசிட் காலி. இதனால அப்பா நீ நல்லா இருப்ப, நீ போ, நீ இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லி RSS தலைமையே கட்டளையிட்டு விட்டது. அமல் பிரசாத் ரெட்டி வந்து தெளிவா, ஆமாங்க, அமர் பிரசாத் ரெட்டியை தான் RSS நம்புகிறதே தவிர அண்ணாமலையை நம்பவில்லை. annamalai ஒரு 39 வயசு பையனை தான் பாக்குறாங்க அவனை. அது என்ன ப்ரோக்ராம் கூட நான் சொல்லிடுறேன். இவரை பில்டப் பண்றாருல, நான் யூகே போறேன், யூகே வேற ஒண்ணும் கிடையாதுங்க. oxford university யில ஒரு கோர்ஸ் ஒண்ணு ஆஃபர் பண்றாங்க. அது வருஷம் வருஷம் ஆஃபர் பண்ணுவாங்க. ஓப்பன்னா தான் அது அந்த அப்ளிகேஷன் நீங்க ஃபில் பண்ணலாம். The fellowship for leadership and excellence programme offered by the University of Oxford in UK. அதுக்கு என்ன அந்த கோர்ஸ் பேர் என்னன்னா செவிலிங் குருகுல் ஃபெலோஷிப். குருகுல கல்வி இருக்குல்ல, அது மாதிரி குருகுல், செவிலிங் குருகுல்னு சொல்றது.
ஓ.
அது 12 வாரம் ப்ரோக்ராம்ங்க. அங்க போனா நீங்க எப்படி நீங்கள் மேடையிலே பேச வேண்டும், எப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் அணுக வேண்டும், நீங்க எப்படி பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், ட்ரெஸ் எப்படி போடணும், எப்படி நீங்க சிரிக்கணும், ஒரு ஸ்டேஜ்ல நின்றுக்கிட்டா எப்படி நீங்க அணுகணும், ஒரு கேள்வியை நீங்க எப்படி எதிர்கொள்ள வேண்டும், இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் இருக்கும். அதனால நம்முடைய பர்சனாலிட்டி, நீங்க கோவப்படக்கூடாது, அடுத்தவரை துன்புறுத்தக்கூடாது, நீங்க வந்து உங்களை வந்து குத்தி காட்டுற மாதிரி உங்களுக்கு கேள்வி கேட்டா கூட நீங்க என்ன செய்யக்கூடாது, டக்குன்னு நீங்க எமோஷன் ஆகக்கூடாது. இது போன்ற பயிற்சிகளை வந்து கொடுப்பாங்க. அதுபோல லாங்குவேஜ் பிராக்டிஸ், எப்படி நீங்கள் பேச வேண்டும் என்று கொடுப்பார்கள். முக்கியமான கல்விகள், இப்ப இந்தியாலன்னு போறாங்கன்னா ஏசியா பசிபிக்னா என்ன, ஏசியா என்றால் என்ன, சவுத் ஈஸ்ட் ஏசியாவுடைய அரசியல் என்ன என்ன அப்படிம்பாங்க. இப்ப மீடியால இருந்து நீங்க போறீங்கன்னு வைங்க, மீடியாவை எப்படி கையாள வேண்டும், ஜேர்னலிசம் என்றால் என்ன, எப்படி ஒரு போர் நடந்துகிட்டு இருக்கு, அங்க போய் நம்ம எப்படி கேமராவை எப்படி பிடிக்கணும், எப்படி யாருக்கிட்ட நம்ம பேட்டி எடுக்க வேண்டும், இது போன்ற ஒரு கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் 12 வாரம் தான். அதுக்கு இவ்வளவு பில்டப். இது வந்து என்ன, அதுக்கு சில சரத்துகள் இருக்கு. பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் இருக்கக்கூடாது, டுவல் சிட்டிசன் இருக்கக்கூடாது, 10 வருஷம் ஒரு துறையில ட்ரைனிங்ல இருக்கணும்.
நீங்க வந்து அரசியல்வாதியா, அல்லது நீங்க பொதுநல தொண்டு இருக்கிறீங்களா, சோசியல் சர்வீஸ்ல இருக்கிறீங்களா, அல்லது தனியார் கம்பெனில ஒரு 10 வருஷம் நீங்க வேலை செய்றீங்களா, அதே போதும். நீங்க ஒரு கம்பெனில இருக்கிறீங்க, ஒரு ஐடி சாஃப்ட்வேர் கம்பெனில நீங்க வேலை செய்து கொண்டிருக்கிறீங்களா, இங்க அந்த கம்பெனில இருந்து ஒரு என்ன செய்யணும், நான் நல்ல எம்ப்ளாயி இவருக்கு இந்த ஸ்பெஷல் ட்ரைனிங் எங்களுக்கு வேண்டும், துறை சார்ந்த அறிவுக்காக வேண்டி நாங்க உங்களை அனுப்பி வைக்கிறோம்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட் அவர் சிஇஓ தரணும். 10 வருஷம் எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அது இருந்தா அனுபவிச்சிருவாங்க. இதுக்கு என்னமோ வந்து பெரிய ஒரு ராக்கெட் எங்க ஊர்ல இருந்து போயிருக்காங்க.
ஓ!
இதே மாதிரி அமெரிக்கா நடக்குது, அதாவது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு யார் போவாங்க?
உண்மையிலே.
இந்த 15 நாளும் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் லெக்சர்ஸ் நடக்கும். இந்த சுப்பிரமணியன் சாமி இருக்கார்ல, இந்த மாதிரி அதுக்கெல்லாம் போய் பாடம் இருப்பாங்க, அதுக்கு காசு.
ம்.
இப்ப சுற்றுச்சூழல் இதை எடுத்துக்கிறேங்க, சுற்றுச்சூழலியல் இதுக்கு என்ன செய்வாங்க, அந்த சுற்றுச்சூழல் மேட்டருக்கு வந்து யாரு ப்ரொஃபஷனல் பார்ப்பாங்க, அவங்களுடைய ஆய்வு கட்டுரையை சப்மிட் பண்ணுவாங்க. ஏன் நம்ம இந்தியாவில இருக்கிறது இது மாதிரி இன்ஸ்டிடியூட் ஆஃப் அப்ஜெக்டிவ் ஸ்டடிஸ் டெல்லியில இருக்கிறது.
ஓ!
அங்க போனீங்கன்னா 3 days conference நடக்கும். நம்ம படித்ததையும் வந்து அங்க சப்மிட் பண்ணலாம், ஆய்வு கட்டுரையை சப்மிட் பண்ணலாம், அவங்க ஆய்வுகள் வருவாங்க, நம்ம ட்ரைனிங் தருவாங்க. இது வந்து உலகம் ஃபுல்லா இருக்கக்கூடிய மேட்ரு. இதை காரணம் காட்டி கொண்டு பார்த்தீர்களா, நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம் annamalai ஜி வந்து லண்டனுக்கு போறான்னு சொல்றாங்க பாருங்க. எல்லாமே எதுக்கு சொல்றாங்கன்னா அது உள்குத்துக்கா சொல்றாங்க. எப்ப ஏன் இவன் போக மாட்டான், நாம வந்து அந்த தலைவர் பதவியா நம்ம பிடிக்கலாமே, இந்த ஒரு கூட்டம் அலையுது. உண்மையிலே விவரம் தெரியாம, இந்த ப்ரோக்ராம் பத்தி என்னன்னு விவரம் தெரியாம, வேற ஒண்ணும் இல்ல.
ம், ம்.
எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா என்ன தெரியுமா? Be a citizen of India. நாம இப்ப நானும் நீங்களும் இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் கூட arakalagam நேயர்கள் நீங்க என்ன செய்யலாம், நீங்க வந்து அதை வந்து பண்ணலாம். நீங்க வந்து இந்தியாவுடைய பிரஜையாக இருக்கணும், முதல் சரத்து. ரெண்டாவது, நம்ம நாட்டுல, இந்திய நாட்டுல நீங்கள் வாழ வேண்டும். இதை அப்ளை பண்றதுக்கு
ம், ம்.
போயிட்டு 12 வாரம் கழிச்சு ட்ரைனிங் ப்ரோக்ராம் முடித்து வெளியே வர்றீங்களா, அது வரைக்கும் உங்க பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி ஆகாம இருக்கணும். இதெல்லாம் ஒரு பெரிய சருத்தா, இது எல்லாருக்குமே பண்ணிட்டு இந்திய சிட்டிசனா இருக்கிறதோ பாஸ்போர்ட்டை ரெடி பண்ணி வைக்கிறதோ மேட்டர் இல்லை. அது மாதிரி போஸ்ட் கிராஜுவேட்டா இருக்கணும். ஒரு எம்ஏயா, எம்பிலா, எம்எஸ்சி, எம்சிஏ, இது மாதிரியான எம்பிஏ, ஒரு ஹையர் ஸ்டடி, ஒரு டிகிரி மட்டும் இல்லாம உயர்கல்வி நீங்கள் பெற்றிருக்க வேண்டும். ரெலவெண்ட் ஏரியால ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோ ப்ரொஃபஷனல் ட்ரைனிங்கோ இருக்க வேண்டும். எதுலன்னா அந்த பர்டிகுலர் துறையில நீங்கள் நிருபராக இருக்கிறீர்கள்னா நீங்க பர்டிகுலர் துறையில நீங்க உங்களுடைய அனுபவம் என்னங்கிற சர்டிபிகேட் வைத்திருக்க வேண்டும். At least 10 years work experience இருக்கணும். அதாவது 10 ஆண்டு கால அனுபவம் உங்களுக்கு இருக்க வேண்டும்.
ம்.
Strong leadership potential in wide range of sector. அதாவது அரசியல்வாதியா இருந்தா சும்மா வட்டச்செயலர் வண்டுபுறங்கள்லாம் போக முடியாது. நீங்க அரசியல்வாதியா இருந்தாலும் நீங்க ஒரு பார்ட்டியுடைய லீடரா இருக்கணும், ஒரு பொதுச் செயலாளராக இருக்கணும். இந்த மாதிரி சத்துக்கள் இருக்கிறது. அந்த அடிப்படையில பாஜகவுடைய தமிழ் மாநில தலைவர்னு சொல்லி இவர் என்ன செஞ்சிருக்காங்க, எலிஜிபிள உள்ள கொண்டு போயிருக்கிறாங்க. அது மாதிரி Have a good working knowledge of English and assess your application. அதாவது உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்க உங்களுக்கு ஃபில் பண்ண தெரியணும். அது என்ன சொல்லியிருக்குதோ அதை வந்து ஏன்னா ஆங்கிலத்துல இருக்கும். இப்படி ஒரு ப்ரோக்ராம போட்டுட்டு பிரிட்டிஷ் சிட்டிசனாக இருக்கக்கூடாது எல்லாம் போட்டிருக்காங்க. இதுல என்ன பெருமை, நாட்டுக்கு என்ன பெருமை வந்துட்டு?
இப்ப நீங்க சொல்ற புரிஞ்சுக்க முடியுது. அதுல மெயினா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க என்ன சொன்னீங்கன்னா, நன்னடத்தைய உணர்ச்சி வசப்படாம பேசுறது, மீடியா டீல் பண்றது, உணர்ச்சி வசப்படாம பேசுறதுன்னு சொன்னீங்க இல்லையா? ஆனா இது தொடர்ச்சியா ஒரு 2 நாள் முன்னாடி பார்த்திருப்பீங்க, எடப்பாடி அவர்கள் தற்கொலைன்னு சொல்லி பேசி அது ஒரு பெரிய சர்ச்சையா இருக்கிறது. ஆனா தற்கொலைன்ற சொல்லாடலை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு Tamilisai போன்றவர்கள் கண்டித்திருக்கிறார்கள். அப்ப இதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு அங்க போறாரா? இந்த மோட்டிவ் எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அது உங்களுக்கு புரியலையா? அது ஏன் பண்றாரு தெரியுமா? அது இவர் வந்து ஒரு 3 மாதம் வந்து தமிழ்நாட்டுல இருந்து கிளம்பிட்டாருன்னு வைங்க. கிளம்பிட்டா டெம்பரவரியா ஒரு தலைவரை போடுவாங்க. அல்லது இவர் தொலைஞ்சு போறான்னு வேற ஒரு ஆளை தலைவரா போறான்னு வைங்க. நமக்கு அண்ணாமலைக்கு என்னங்க இருக்கு? annamalai நமக்கு என்ன விரோதியா? அவருக்கு குடும்ப பகையா? சொந்தத்தாரா? இல்ல. நீங்க சொன்னது மாதிரி அவருடைய பேச்சு செயல்பாடு எல்லாம் அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. அவரை அடுத்தவங்களை காயப்படுத்தியே பழகிட்டார்ல. அப்ப அதனால இவருக்கு கண்டிப்பா இந்த ட்ரைனிங் தேவைன்னு முடிவெடுத்தாங்களா என்னமோ தெரியாது. இப்ப அங்க என்னன்னா அந்த அதிமுக மேல இவர் பாய்ந்து பரண்டுறாருல, எதுக்காக தெரியாது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா.
இவர் போய்விட்டா திரும்ப இங்க வரக்கூடிய வேற மூத்த தலைவர்களே வேற தலைவராகிட்டான்னு வைங்க, திரும்ப எடப்பாடி போய் ஜாயின் அடிச்சாருன்னா இவர் காணாம போயிருவார். அரசியல் இப்பவுமே அவர் அரசியல்ல இல்ல. கடந்த ஒரு 2 மாதங்களா அவர் அரசியல்ல இல்லைன்னு வைங்களேன். என்றைக்கு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலோட அவர் பிரச்சாரத்தோட அவருடைய அரசியல் வாழ்வே முடிந்து விட்டது. இதான் உண்மை நிலை. அவர் லண்டன் போறேன் பிரிட்டன் போறேன்லாம் சும்மா அவர் ஜம்பம் அடித்துக் கொண்டிருக்கிறார். ஏன்னா இவருடைய செயல்பாடு வந்து முற்றிலுமா பிடிக்கல. bjp ல இருக்கக்கூடிய யாருக்குமே வந்து பிடிக்கவில்லைங்க. நிறைய பேர் இழந்துட்டாங்களா இல்லையா? காயத்ரி ரகுராம் என்ன சொல்ற, டைசி சூர்யா அவன் என்ன சொல்றாரு, பாத்துட்ட குஷ்பு என்ன எல்லாம் புலம்புறாங்க,
குறிப்பா மகளிர் உரிமை ஆணையத்திலிருந்து விலகிட்டாங்களே,
விலகிட்டாங்களே. அப்ப அவங்க அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா Vijayadharani ஓப்பனாவே சொல்றாங்க. ஏன்னா எனக்கு வந்து பதவி தாயான்னு கேட்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் வந்து இருக்கிறது. Tamilisai சவுந்தரராஜன் அவரை என்ன செய்யறாரு, கொஞ்சம் பொறுமையா இருமாங்கிறாரு. அதே நேரத்துல மறைமுகமா அண்ணாமலையை வந்து பேசுற தப்புதாங்கிறாரு.
ஓகே, அப்ப என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது?
அண்ணா
இப்ப எடப்பாடி கூடயும் கடுமையா சண்டை போறாரு, உட்கட்சிக்குள்ளேயும் பூசல் இருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல வந்து லண்டன் போறாருன்னா வேற எதுவும் பிரச்சனையா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது அண்ணன் எப்ப போவான், திண்ணை எப்ப காலியாகும் அப்படின்று மகளிர் அணி 3 பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒன்று Tamilisai சவுந்தரராஜன், ரெண்டாவது புதுசா கட்சி சேர்ந்த Vijayadharani, மூன்றாவது Vanathi Srinivasan. இந்த 3 பேருக்கு தலைவர் பதவி போல குறியாகிவிட்டது.
சரி.
இப்ப 3 பேருக்கு மத்தியில போட்டி நடக்குது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். Vijayadharani ஏதாவது பேசினாங்கன்னா Vanathi Srinivasan கவுண்டர் பண்ணுவாங்க. Vanathi Srinivasan ஏதாவது பேசினாங்கன்னா அக்கா Tamilisai சவுந்தரராஜன் வந்து கவுண்டர் பண்ணுவாங்க. இப்படி பாத்தீங்கன்னா மும்முனை போட்டி அங்க நடந்து கொண்டிருக்கிறது. இதுல இன்னொரு விஷயத்துல மேல போய் பாத்தீங்கன்னா கரு நாகராஜன், கருப்புங்கிற முருகானந்தம், இப்படி ஒவ்வொரு டீமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு.
ஆமா.
எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. அமர் பிரசாத் ரெட்டி மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். இப்ப இதுல என்ன பிரச்சனைனா, இவரு தோண்டி வைத்த பள்ளம் இருக்குது அல்லவா annamalai, கடந்த 4-5 ஆண்டுகளாக அதிலே மண் போட்டு நிரப்ப வேண்டும் என்று சொன்னால் இன்னும் காலமாகும். ஏன்னா அந்த அளவுக்கு ஆகிவிட்டது. இவரே திமுக வந்து அப்படி அடிச்சு மலத்தி அவன் இவன்லாம் பேசி திமுக ஃபைல்ஸ் வந்து ஒரு பில்டப் கொடுத்தாரு. கடைசியில கையை கட்டிட்டு அண்ணா அண்ணான்னு சொல்லி முதலமைச்சர் அவர்களே சொல்லி கை கட்டி நின்றது வந்து bjp சைக்கிள்லையா.
ஓ.
இன்றைக்கு வந்து கலைஞருடைய நூற்றாண்டு விழால வந்து கனிமொழி அக்கா இழுத்து விடுவாங்க பாத்தீங்களா, பின்னாடி நிப்பாரு, நீ முன்னாடி வாயா அப்படின்னு சொல்லி இழுத்து விட்டு அவர் போட்டோ போடுவாங்க. ராஜ்நாத் சிங் வரும்போது, ராஜ்நாத் சிங் வந்து நாணயம் காயின் வெளியிட வரும்போது இவர் பின் வரிசையில இருப்பாரு. முதலமைச்சரோட வந்து நில்லுங்கன்னு ஃப்ரண்ட்ல இழுத்து விட்டு அந்த போட்டோக்கா வந்து கனிமொழி அக்கா அந்த அது பெரிய அரசியல். அது பாத்தீங்கன்னா அவரும் வந்து கலைஞர் நின்று அவங்க கூட கும்பிடுற போற அளவுக்கு இழுத்து விட்டுட்டு போயிட்டாருங்க. நீ என்னதான் கத்துனாலும் இங்க பணம் தின்று கொட்டப்பட்டவர்கள் திமுகங்கிறத வந்து அன்னைக்கு காமிச்சாங்க.
சரி.
அதையும் விமர்சனமா கொண்டு வந்து கடைசியில யாரு மேல பாயிரு திமுகக்கு சப்போர்ட்டா நின்று அதிமுக எதிராக வந்து பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு நெருக்கடி ஆகிட்டு annamalai.
இல்ல, பாஜக என்ன நடக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க?
ஏன்னா அவர் அரசியல் தத்து
பாஜக என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அடுத்து?
பாஜகவுல இவர் எப்போ இவர் பிளைட் ஏறின உடனேவே பதவி சண்டை வரும். தலைமை பதவிக்கு நான் தான் வேணும், நீங்க தான் வேணும்னு சண்டை வரும். அதுல ஒரு 10 பேர் விலகி திமுக பக்கம் போனாலும் போவதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. இதான் நடக்கும், வேணா பாருங்க. ஆனா ஒண்ணு இன்ட்ரீம்ல எல்லாம் வைக்க முடியாது. இவர் வந்து கிளம்புன உடனே இப்பவுமே அமித்ஷாவுடைய டேபிள்ல annamalai அட்ராசிட்டிஸ் சொல்லி கிட்டத்தட்ட 150-200 பக்கத்துக்கு ஃபுல் ரிப்போர்ட்டை கொண்டு கொடுத்துட்டாங்க.
ஓ.
அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட விஷயங்கள், அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகள், அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட நிதி நிறுவனங்கள், அண்ணாமலையால் பாதிக்கப்பட்ட மகளிர், அவங்க குற்றச்சாட்டு நிறைய வருஷப்படுத்திருக்கிறாங்க.
ஓ.
கட்சியில வந்த கட்டமைப்பு எப்படி சிதைஞ்சிச்சு, எப்படி வந்து இவருடைய பேச்சால செயல்பாடால தவறான அணுகுமுறையால ஊடகவியலாளர்கள் எத்தனை பேர் நமக்கு எதிராக திரும்பிட்டாங்க, மோடியை புகழ்ந்து தள்ளி எழுதி கொண்டு இருந்தவர்கள் அண்ணாமலையுடைய அந்த அட்ராசிட்டிஸால எப்படி நமக்கு எதிராக வந்து ஊடகம் திரும்பியது, அதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்ன, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இவ்வளவு தூரம் நமக்கு அடி வாங்கிய காரணம் என்ன, எடப்பாடிங்கிற சொல்லக்கூடியவர் எடப்பாடி பிளஸ் மைனஸ் இருக்கலாம், ஆனா அதிமுக பொதுச் செயலாளர், பெரிய கட்சி திமுக அடுத்து இப்ப பெரிய ஓட் பேங்க் வந்து அதிமுக தான் இருக்குது. அவ்வளவு பெரிய ஓட் பேங்க் உள்ள அதிமுக ஏன் bjpக்கு எதிராக மாறியது? இதை எல்லாமே வந்து ஃபைலா கொடுத்துட்டாங்க. அதனால திரும்பி இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்றதோ, திரும்பி தமிழ்நாட்டுக்கு உடைய bjp தலைவர் வர்றதோ ஒரு காலம் நடக்காது, கனவில் கூட நடக்காது. அதனால இவர் கிளம்புன உடனேவே உடனடியா ஒரு தலைவரை நியமிப்பாங்க. அந்த தலைவர் சரி பண்ணத்துக்குள்ள வேலையை பார்ப்பாரு. நிச்சயமாக annamalai வரமாட்டார். அந்த தலைவர் யார்? வானதி சீனிவாசனா, Tamilisai சவுந்தரராஜனா என்பது போக போக யாரு அவங்க பேர் திரும்ப வரமாட்டிருக்கு. அவங்க Vijayadharani, காங்கிரசுடைய முன்னாள் விஜயதரணியா இப்படி இருக்கிறது.
Vijayadharani.
ஏன்னா ஆண்களுக்கு கொடுத்தா அங்க பிரச்சனை ஆகும் என்பதற்காக பெண்களை வந்து என்ன செய்றாங்க, ப்ரொபோஸ் பண்றாங்க. ஹெச் ராஜா வரைக்கும் ஆசைப்படுறாங்கங்க. ஒரு டைம்ல இலா கணேசனையே திரும்ப கொண்டு வந்துடலாமாலாம் கேட்டிருக்காங்க.
Okay.
பொன்னாரை கொண்டு வந்துடலாமா, ஏன்னா கட்சியில சீனியரா இருக்காங்க அப்படின்னு. அப்ப பொன்னாரையோ இலா கணேசனையோ வந்து ப்ரொபோஸ் பண்ண இடத்துல ரெண்டு பேருமே மூத்த தலைவர்களாக இருக்கிறாங்க. அப்ப யாருக்கு கொடுத்தாலும் பிரச்சனை ஆகும் என்பதற்காக பெண்களை போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கட்சியில வந்து ரொம்ப பாடுபட்டாரு. ஏற்கனவே தலைவர் பொறுப்புல இருந்தவர் நம்ம Tamilisai சவுந்தரராஜன் கவர்னர் பொறுப்புல இருந்து விட்டுட்டு வந்திருக்காரு. ஆனா அவரை வந்து கட்சியை நியமிப்போம்னு சொல்லும் போது Vanathi Srinivasan டீம் வந்து போர்க்கொடி தூக்குறாங்க.
ஓ.
அப்ப வந்து RSS ஒரு புதிய ஆட்களை, annamalai புதுசா தானே வந்தாரு, அதே மாதிரி ஒரு புதுசான ஒரு அந்த தலைமையை கொடுத்தோம். விஜயதரணின்னு சொன்னா Vijayadharani மேல் நம்பிக்கை இல்லை, அவர் காங்கிரஸ் பின்புலத்துல தான் இருக்காரு.
ஏன்னா அவங்க பதவி கேட்கத்தான் வந்தேன்றாங்களே Vijayadharani என்னன்னா இப்ப ஆமா நான் சும்மா வரல, பதவிக்காக வந்தேன்றாங்களே, தலைவர் பதவி டார்கெட் பண்றாங்களோ?
ஆமா, அதுதான் அது வந்து நெருக்கடியின் உச்சக்கட்டத்துல உளறி விட்டார்கள். அப்படி பேசாமையா இருந்திருக்க வேண்டும். நான் தலைவர் எனக்கு பதவி தாங்கன்னு ஓப்பன் பொதுக்கூட்டத்துல பேசுறதுனால அதை கட் பண்ணி எடுத்து அவருக்கு எதிரான கும்பல் பாத்தீங்கன்னா பதவிக்காக வராங்கிறாங்க. உண்மை தொண்டனுக்கு பதவி கொடுங்கிற விஷயம்லாம் குழப்படி நிலவுகிறது. என்னமோ வந்து 234 தொகுதியிலையும் பாஜகவுக்கு பெரும் கட்டமைப்பு இருந்து அப்படி ஒரு பில்டப்பை வந்து பண்ணாங்க, ஒண்ணுமே இல்லை என்று காமித்து விட்டது. அதாவது தலைவர் யார் வந்தா என்ன இருக்குது, இங்க ஒரு ஆணியும் புடுங்க முடியாது தமிழ்நாட்டுல என்பதுதான் நிதர்சனமான உண்மை. annamalai உடைய அந்த லண்டன் பயணம் வந்து சும்மா டுபாங்கிற அது பெரிய பில்டப் பண்ணி என்னமோ பெரிய சர்வதேச இதுல போன மாதிரியோ வருஷ வருஷம் போயிட்டு இருக்காங்க. 20 வருஷமா 20 வருஷங்க. வேணா சொல்லுங்க, நம்ம வந்து அப்ளை பண்ணி விடுவோம், ஒரு 10-100 பேருக்கு அப்ளை பண்ணி விடுவோம், எலிஜிபிள் கேண்டிடேட்டுக்கு யாராவது தேர்ந்து போகட்டும். இது ஒரு விஷயமா, இது நான் போலாம் நீங்க போகலாம்.
ஓகே, நீங்க சொல்ற அவரு பாக்க பார்த்தா, அவருக்கு வரவேற்பு கொடுக்கறத பார்த்தா, அவரை உபசரிச்சு அனுப்புறத பார்த்தா பயங்கர பில்டப்பா இருக்கிறது, அவர் உலக அரசியல்ங்கிறாரு. ஆனா அந்த படிப்புங்கிறது சாதாரணமாக யாரு வேண்டுமானாலும் படிக்கலாங்கிறத நீங்க ஆதாரத்தோட வெளியிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரியா அரசியல் இந்த பாஜக தலைவர்கள் என்னென்ன வரவதற்கான வாய்ப்பு சொல்லுங்கிறத சொல்றீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுருக்கிறேன். இந்த விவாத சொல்ல அரக்கல நேரம் நன்றி.
நன்றி.